பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போம் அத்தனி வழிக்கே. இந்த பாடலின் பொருள், யாசிப்பவரிடத்து தர்மம் செய்த பலனானது பொங்கி ஆர்ப்பரிக்கும் கடலின் வேலை விட்டவரின் திருவருளைப் போல் உதவுவதற்கு எங்கிருந்தாலும் வரும். கொடுக்காமல் வைத்த பொன்னும் அழகிய வீடும் மனைவியும் உயிர் போகும் அத்தனை வழிக்கு துணையாக வருவாரோ. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அன்னதானம் இட்டுறீங்க, இல்லை ஏதோ ஒரு உதவி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் யாரோட அருளை முழுமையாக பெறுவீங்க அப்படின்னா, வேல் விட்டவன் யார், வேல் வச்சிருக்கிறது யார், நம்ம முருகன் தான். அவரோட அருளுக்கு முழு பாத்திரம் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே யாருக்கு வந்து பணம் வேணுமோ, இல்லை வந்து ஒரு ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அவங்க சரியாயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களால் என்னென்ன தானம் பண்ண முடியுமோ செய்யுங்க. இப்போ பணக்காரங்க அப்படின்னு கிடையாது, பணக்காரங்களுக்கு கூட ஒரு நல்ல வார்த்தை சொன்னாலும் அது வந்து சொல் தானம்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே என்னென்ன அவங்களுக்கு எதாவது கேட்டாங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணீங்கன்னா முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வச்சிருக்க வீடு சேர்க்குறோம் இல்லைங்களா, ஐயோ நகை வேணும், பணம் வேணும், வீடு வேணும் அப்படின்னு இஷ்டத்துக்கு சேர்க்குறோம். அது எதுவுமே நம்ம உயிர் போகிற நேரத்தில் வந்து நம்மளை காப்பாற்றவே காப்பாற்றுது. இப்போ கொரோனா வந்துச்சு, எத்தனை பேர் இறந்தாங்க, எவ்வளோ பணக்காரங்க இறந்தாங்க. அப்போ வந்து அவங்களெல்லாம் வந்து காக்காதது. ஆனால் வந்து நம்ம தானம் வந்து நம்மளை வந்து ரொம்ப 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 நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறார். மிக்க நன்றி.